بسم الله الرحمن الرحيم.
நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய சலாமை எத்தி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலாவுடைய கிருபையால ரமலான் மாசத்தையும் அடைஞ்சிட்டோம். இந்த ரமலான் மாசமும் நல்லபடியா போயிட்டு இருக்கு. இதே ரமலான் மாசத்துல தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்துல பத்ர் போர்னு ஒன்று நடந்தது. அது ரமலான் பிறை பதினேழுல நடந்தது. இந்த நாளை நாம நினைவு கூர்றது அவசியம். அப்படி ரமலான் மாசத்துல ஏன் இந்த போர் நடந்துச்சு, இந்த போருக்கான காரணம் என்ன, என்ன நடந்தது, போருக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னு இன்ஷா அல்லாஹ் ஒரு தொடரா நம்ம பார்த்துடலாம். இன்றைய தொடரில் இந்த போர் யாருக்கு எதிராக நடத்தப்பட்டுச்சுன்னும் இன்னும் இந்த போருக்குண்டான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இனி அடுத்தடுத்த தொடரில் போர்ல என்ன நடந்தது, போருக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பத்ர் போர் இது இஸ்லாத்துக்காக நடத்தப்பட்ட முதலாவது போர். இந்த போர் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடப்பட்ட இடமான பத்ரு என்னும் இடத்துல நடந்துச்சு. அதனாலேயே இந்த போருக்கு பத்ர் போர்னு பேர் வந்துச்சு. இந்த போர்ல எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க, என்னென்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த போர் யாருக்கு எதிராக நடந்துச்சு, இன்னும் இந்த போருக்குண்டான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த போர் யாருக்கு எதிராக நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். ஆதி மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலகட்டத்திலும் சரி, அதுக்கு பின்னாடி வந்த நபிமார்களும் சரி, நம்முடைய நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு முன்னாடி வந்த நபிமார்களும் சரி, அந்த நபிமார்கள் எல்லாருமே சிலையை வணங்கினவங்களுக்கும் அல்லாஹ்வே யாருன்னு தெரியாதவங்களுக்கும் அறியாமையில இருந்த மக்களுக்கும் நேர்வழிப்படுத்தணும்னு நோக்கத்துல அந்த நபிமார்களை அல்லாஹு தாலா அனுப்பி முடிஞ்ச வர உண்மையை எடுத்துரைச்சவங்க தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துக்கு பின்னாடி மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா அல்லாஹ்னு யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி அல்லாஹுவை அறிஞ்ச மக்களுக்கு மத்தியில முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இந்த மக்களுக்கு நபியா அனுப்ப காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். காரணம் என்னன்னா, அந்த மக்கள் எல்லாம் அல்லாஹு தான் இறைவன்னும் இன்னும் மக்களை நேர்வழிப்படுத்தத்தான் தூதர்களை அனுப்பி இருக்கிறான்னு தெரியும். ஆனா அந்த மக்கள் பண்ற தப்பு என்னன்னா, இந்த உலகத்தை ஆளும் சக்தி அல்லாஹுக்கும் உண்டு, மற்ற சிலைகளுக்கும் உண்டுன்னு நம்பினதுதான். இங்க சிலைகள்னு குறிப்பிடப்படுவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே சிலையா வடிவமைச்சு கஅபாக்குள்ள வச்சு துவா செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. இதே போல மலக்குமார்களுக்கும் சரி, மற்ற நபிமார்களுக்கும் சரி அல்லாஹுக்கு இணையாக வழிபடக்கூடியவங்களா இருந்தாங்க. இப்படி கஅபாவையே பராமரித்து வருகிற இந்த மக்களை நேர்வழிப்படுத்துவதற்கு தான் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தூதரா அனுப்பி வச்சான். இப்படி அல்லாஹ்னு யாருன்னு தெரிஞ்ச மக்களுக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இருபத்தி மூணு ஆண்டுகால நபித்துவத்தை எத்தி வச்சிருக்காருங்கிற விஷயத்த நாம தெரிஞ்சுக்கணும். இன்னும் இப்படிப்பட்ட மக்களுக்கு எதிராகத்தான் நபியினுடைய வாழ்க்கையில இருபத்தி மூணு போர்களை சந்திச்சிருக்காருங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.
குறிப்பா இந்த பத்ர் போரானது அல்லாஹ்வை வணங்கும் இந்த அரேபியர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட போர். ஆக இந்த போர் யாருக்கு எதிராக நடத்தப்பட்ட போர்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இந்த போர் நடக்க முக்கிய காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மக்கா நகரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நாற்பதாவது வயசுல நபித்துவம் கிடைச்சது. நபித்துவம் கிடைச்சதுல இருந்து தன்னுடைய மார்க்கம் எப்படிப்பட்டதுன்னு எடுத்து சொல்ல ஆரம்பிச்சாரு. அப்பல்ல இருந்தே அங்கிருந்த குரேஷியர்களுக்கு கோவம்தான். காரணம், நபியா அனுப்ப அல்லாஹுக்கு வேற ஆளே கிடைக்கலையா, இந்த ஏழை மனுஷனையா நபியா அனுப்பணும்னு பெரிய பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் ஏத்துக்க மறுத்துட்டாங்க. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூதுவத்தை எத்தி வச்சாங்க. மக்காவில கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா இஸ்லாத்தை எத்தி வச்சு அந்த உண்மையான மார்க்கத்துல மக்கள் வரவும் செஞ்சாங்க. சில குறைஷிகள் எல்லாம் இப்படி இந்த ஏழை மனுஷன் சொல்றதை கேக்குறீங்களேன்னு இஸ்லாத்துல நுழைஞ்ச முஸ்லீம்களை துன்புறுத்த ஆரம்பிச்சாங்க. எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் மக்கள் எல்லாம் உண்மையின் பக்கம் வரதான் செய்யறாங்களே தவிர யாரும் புறமுதுகு காட்டுறதில்லைன்னு தெரிஞ்சு ரொம்பவும் கோபப்பட்டு கடுமையான தண்டனைகளை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள இஸ்லாத்தை விட சொல்லி சொல்லும்போது முடியாதுன்னு சொன்ன காரணத்திற்காக அந்த பெண்மணியினுடைய பிறப்புறுப்புல ஈட்டிய வச்சு குத்தி உயிர் பிரிய வச்சாங்க. அதே போலதான் யாசிர் அவங்களையும் இஸ்லாமியன் என்ற காரணத்திற்காக அவங்களையும் குத்தி மரணிக்க வச்சாங்க. இப்படி இஸ்லாமை ஏத்துக்கிட்ட மக்களும் துன்பத்தை அனுபவிச்சாங்க. இந்த நேரத்துல கூட அல்லாஹ் சொன்ன ஒரு காரணத்திற்காக பொறுமையோட இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தூது செய்தியை எத்தி வச்சாங்க. போக போக குறைஷனுடைய தொல்லைகள் வந்து தாங்க முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல குப்பையை கொட்டுறதும், நடக்கும்போது பாதையில முட்களை போடுறதும், குடல்களை கழுத்துல தொங்க விடுறதுமா ரொம்பவும் சொல்ல முடியாத அனாச்சாரங்களை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இதையெல்லாம் தாங்க முடியாம அபிசீனியாவுக்கு பயணிச்சாங்க. அங்க போயும் இவங்களுடைய தொல்லை தாங்க முடியல. அடுத்ததா தாயிஃப் நகருக்கு போறாங்க. அங்க போயும் ஓட ஓட விரட்டி அடிச்சாங்க. பாக்கும் இடத்துல எல்லாம் அவங்கள வெட்டுங்கன்னு சொன்னாங்க. மக்களை மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் தான். கடைசியா இங்க இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சுதான் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு, அதாவது மக்காவையே விட்டு போகலான்னு முடிவெடுத்தாங்க. இப்படி போக போற விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்ச குறைஷியர்கள் எல்லா பொருளையும் விட்டுட்டு நீங்க மட்டும் போங்கன்னு எல்லா பொருளையும் புடுங்கி வச்சு ஊரை விட்டு விரட்டுறாங்க. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட ஒரே காரணத்திற்காக சொந்த வீடு, வியாபார பொருள்னு எல்லாத்தையும் விட்டுட்டு மக்காவை விட்டு மதீனாவுக்கு போனாங்க. அப்ப கூட அல்லாஹு தாலா பொறுமையா இருங்கன்னு தான் சொன்னான். இதை பத்தி அல்லாஹ் இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி பதினேழாவது வசனமா குறிப்பிட்டு காட்டுறான். இப்படி ரொம்பவும் கஷ்டத்தை அனுபவிச்சு மக்காவை விட்டு மதீனாவுக்கு போயிட்டாங்க. இதற்கு தான் ஹிஜ்ரத்னு பேரு. இன்னும் மக்காவை விட்டு மதீனாவுக்கு போன இஸ்லாமியர்களை தான் முஹாஜிர்கள்னு அழைக்கப்படுறாங்க. இன்னும் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மக்கத்து குறைஷியரை பற்றி தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான்.
மக்காவில் உள்ள இந்த இறை நம்பிக்கையாளர்கள் எல்லாம் சில சூழ்ச்சியை செய்யறாங்க, நானும் ஒரு சூழ்ச்சியை செஞ்சுட்டு தான் இருக்கேன், அதனால அவங்கள அப்படியே விட்டுருங்க, அவங்களுக்கு அவகாசத்தை கொடுங்கன்னு அல்லாஹ் வஹி அனுப்புறான். அப்புறம் மதீனாவுக்கு போய் வாழ ஆரம்பிச்ச மக்காவாசிகள் அங்கேயும் நிம்மதியா இருக்க விடல. அந்த மக்கா குறைஷியர்கள் மக்காவில் இருந்துட்டு மதீனாவில் உள்ள அவுஸ் கஸ்ரஜ் எனும் கோத்திரத்தினுடைய தலைவருக்கு கடிதம் எழுதுறாங்க. நீங்க தானே அவங்களுக்கு தங்க இடம் கொடுத்துருக்கீங்க, நீங்க அங்க இருந்து அவங்கள அனுப்பலைன்னா உங்களுக்கு எதிராக நாங்க போர் செய்வோம்னு சொல்லி அந்த போர்ல நாங்க மட்டும் கலந்துக்க மாட்டோம், யூதர்களையும் கூட்டு சேர்த்தி உங்களை அழிக்காம விட்டு வைக்க மாட்டோம்னு கடிதம் வருது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு அறிவிப்பு வருது. மிகப்பெரிய வியாபார படையோட அபிசீனியாவில இருந்து நாற்பது மனிதர்களும் ஆயிரக்கணக்கான ஒட்டகங்களோட அபூ சுஃபியான் வந்துட்டு இருக்காருன்னு ஒரு செய்தி கிடைக்குது. ஒட்டுமொத்த மக்காவினுடைய வியாபார பொருள் எல்லாம் அந்த ஒட்டகத்துல தான் இருக்கு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஹாஜிர்கள் கிட்டையும் அன்சார்கள், அதாவது மதீனாவில் உள்ள முஸ்லீம்கள் தான் அன்சாரிகள், இவங்க ரெண்டு மக்கள்கிட்டையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அபூ சுஃபியான் படையை நாம எப்படியாவது வழிமறிக்கணும், நம்முடைய பொருட்களும் அதுல இருக்கு, அதனால வர்றவங்க வாங்கன்னு சொன்னதும் பொருட்களை கைப்பற்றதான போறோம்னு வெறும் முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களோட எந்த ஒரு வாகனமும் இல்லாம ஒரு சில ஒட்டகங்களோட கிளம்புறாங்க. இப்ப அபூ சுஃபியானும் தாங்கூட இருக்கிறவங்க கிட்ட மக்காவில இருந்து துரத்தப்பட்டவங்க எல்லாம் மதீனாவில இருக்காங்க, அதனால நாம இந்த பயணத்தை ஜாக்கிரதையா கொண்டு போகணும்னு உஷாரா இருக்காங்க. அபூ சுஃபியான் அவங்க வழியில இருக்க ஒருத்தர்கிட்ட இங்க யாரோ நடமாடுறதை நீங்க பாத்தீங்களான்னு கேட்டதுக்கு அவர் அப்படியெல்லாம் இங்க யாரும் நடமாடல, ஆனா இந்த கிணத்துக்கிட்ட ரெண்டு பேர் வந்து தண்ணியை குடிச்சிட்டு தன்னுடைய ஒட்டகத்துக்கும் தண்ணியை குடிக்க வச்சுட்டு போனாங்கன்னு சொல்றாரு. உடனே அபூ சுஃபியான் அவங்க அந்த கிணத்துக்கிட்ட போய் பாக்குறாரு. ஒட்டகத்தினுடைய சாணம் கிடக்குது. அந்த சாணத்தை பார்க்கும்போது பெரிய பேரிச்சம்பழ கொட்டை இருந்துச்சு. உடனே அவரு, இது மதீனாவினுடைய பேரிச்சம்பழ விதை தான், மதீனா மக்கள் நம்மளை வேவு பாக்குறாங்கன்னு கணிச்சு தான் கூட உள்ள ஒருத்தரை கூப்பிட்டு மக்காவுக்கு போய் வியாபார பொருளை பாதுகாக்கணும்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வான்னு தூது அனுப்புறாரு. இப்படி சொன்னதுக்கு அப்புறம் எப்பவும் பயணிக்கிற வழியை விட்டுட்டு வேற ஒரு வழியில மக்காவுக்கு போறாங்க. இதனால சஹாபாக்களால அந்த கூட்டத்தை பிடிக்க முடியல. ஆனா இந்த அபூ சுஃபியான் அவங்களுடைய கூட்டம் மக்காவுக்கு போறதுக்கு முன்னாடியே அந்த தூது அனுப்ப போனவரு போய் விஷயத்த சொல்லிட்டாரு. அந்த குறைஷிகள்ல ஒரு சிலரு ஒண்ணுமில்லாம போய் இந்த மக்களுக்கா இவ்வளவு தைரியம்னு ஆயிரத்தி முந்நூறு மக்களை ஒன்று திரட்டுறாங்க. இப்போ நான் மக்காவுக்கு பத்திரமா வந்துட்டேன்னு அபூ சுஃபியான் அவங்க செய்தி அனுப்புறாரு. யாரும் வரவேணானும் சொல்றாரு. ஆனா அபூ ஜஹல் அவங்க திரட்டுனது திரட்டுனது தான், நாம எல்லாரும் பத்ருங்கிற இடத்துக்கு போவோம், மூணு நாள் அங்கேயே தங்கலாம், அடிமை பெண்கள் ஆடட்டும், ஒட்டகங்களை அறுத்து மதுபானங்களையும் குடிச்சு மூணு நாள் அங்கேயே தங்கி நாம எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கோம்னு காட்டலாம், அப்பதான் அந்த முஸ்லிம்களுக்கு பயம் வரும்னு எல்லாத்தையும் கிளம்ப சொல்றாரு.
அந்த கூட்டத்துல ஒரு சில மக்கள், அதான் அந்த வியாபார பொருளெல்லாம் பத்திரமா வந்துருச்சுல்ல, அப்புறம் ஏன் போகணும்னு ஒரு முந்நூறு பேர்கிட்ட பின்வாங்கிட்டாங்க. அப்புறம் ஆயிரம் பேரோட பத்ர் என்ற இடத்துக்கு அபூ ஜஹலும் அவங்களுடைய கூட்டமும் போயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அபூ சுஃபியான் அவங்க மக்காவுக்கு போயிட்டாரு. ஆனா அபூ ஜஹல் இப்படி போரிட படையை திரட்டி வந்து உட்கார்ந்துருக்காருங்கிற விஷயம் இவருக்கு தெரிய வருது. இந்த சூழ்நிலையில தான் அல்லாஹு தாலா ஒரு வசனத்தை இறக்குறான். யார் மேல போர் தொடுக்கப்படுதோ அவங்க அநியாயம் செய்யப்பட்டு இருக்கிறாங்கிறதுனால அவங்களுக்கு போர் செய்யறதுக்கு நான் அனுமதி அளிக்கிறேன்னு அல்லாஹ் ஒரு வகையை இறக்குறான். அல்லாஹ் இதற்கு அனுமதி கொடுக்க காரணம் என்னன்னு அதையும் குர்ஆன்ல சொல்றான். நியாயமே இல்லாம தன்னோட வீட்டுல இருந்து வெளியேற்றப்பட்டாங்க. அல்லாஹு தான் எங்களுடைய இறைவன்னு சொன்னதை தவிர வேற எதையுமே அவங்க செய்யலைன்னு குறிப்பிட்டு காட்டுறான். இப்படி முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் போரிடுவதற்கு அனுமதியும் கொடுக்கறான். இன்னும் அந்த இறை நம்பிக்கையாளர்களை பார்த்து ஆறுதலும் சொல்றான். சத்தியத்தை நிலைநாட்டவும் அசத்தியத்தை அழிக்கவும் நான் விரும்புறேன், அதனால நீங்க போரிடுங்கன்னு அனுமதி கிடைக்குது. போருக்கு தயார் இல்லாத மக்கள் பலமும் ஆயுதமும் இல்லாத முஸ்லிம்கள் ஒரு பக்கம், ஆயிரக்கணக்கான மக்களும் ஆயுதங்களும் பல ஒட்டகங்களும் வச்சிருக்கிற மக்கத்து காஃபிர் ஒரு பக்கம். இந்த போர்ல யாரு வெற்றி பெறுறாங்கிறத அடுத்த தொடர்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். Stay tune. அதுவரை நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.